ஆசிய அபிவிருத்தி வங்கியின் கடனுதவியின் கீழ் முன்னெடுக்கப்படுகின்ற துறைமுக நுழைவு மேம்பால செயற்றிட்டம் இருபத்தி எட்டு பில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. சீன சிவில் பொறியியல் நிர்மாண கூட்டுத்தாபனம் இந்த திட்டத்தின் முக்கிய ஒப்பந்ததாரராக உள்ளதுடன் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சு வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் மேற்பார்வையின் கீழ் இந்த வீதி அமைக்கப்படுகின்றது. கொழும்பு நகரின் போக்குவரத்து நெரிசலை குறைத்து கொழும்பு துறைமுகத்தின் பணிகளை இலகுபடுத்தும் நோக்கில் இங்குருக்கடை நுழைவாயிலிருந்து காலி முகத்திடல் வரை மேம்பால வீதி நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. நான்கு வழிப்பாதைகளை கொண்ட இந்த வீதி இலங்கையின் அதிக தூரம் கொண்ட மேம்பால வீதி என்பதுடன் அதன் தூரம் ஐந்து தசம் மூன்று கிலோமீட்டர் ஆகும். இந்த செயற்றிட்டத்தினூடாக களனி இங்குருக்கடை நுழைவாயிலிருந்து கொழும்பு காலிமுகத்திடல் மற்றும் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள துறைமுக நகரத்துடன் இந்த மேம்பால வீதி இணைக்கப்பட்டுள்ளது. கொழும்பு நகரின் போக்குவரத்து நெரிசலுக்கு நிரந்தர தீர்வுகளை வழங்குதல், காலிமுகத்திடல் நுழைவாயிலிருந்து துறைமுக நகரத்திற்கான அனுமதியை வழங்குதல், துறைமுகத்திலிருந்து கொள்கலன்களை தடையின்றி கொண்டு செல்வதற்கான புதிய அனுமதிகளை வழங்கும் நோக்குடன் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.